நம்ம பார்க்குற எல்லா விஷயங்கள்லையும் அதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்குது. ஆனால் சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கேவலமாக பார்த்துருப்போம், அந்த விஷயங்கள்லையும் சயின்ஸ் இருக்குது. அருவருப்பாக பார்த்துருக்கோம், அதுலேயும் சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரீசெண்டாக ஒரு விஷயமா தெரிஞ்சுது. ரீசெண்டாக நான் பார்க்கும்போது இந்த ஃபீக்கல் மேட்டர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு போட்டுருவாங்க. அதாவது மனிதனோட வேஸ்ட் அப்படின்னா என்னென்னு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட டிரான்ஸ்பிளான்டேஷன், ஹியூமன் ஸ்டூல்ஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன். இதை ஒருத்தவங்க கிட்டே இருந்து அவங்களோட வேஸ்ட் எடுத்து இன்னொருத்தவங்க, அதாவது ஒருத்தவங்களோட குடல்ல இருந்து வேஸ்ட் எடுத்து இன்னொருத்தவங்க கிட்ட வைக்கிறாங்க. இது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் சரியில்லை, அதாவது அவங்க டைஜஷன் பண்ண முடியல, அவங்களுக்கு டைஜஷன் அப்படிங்கிறது ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம ஏன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல நம்ம ஹியூமன் செல்லை விட அதிகமாக பாக்டீரியாஸ் இருக்குது. இது வந்து ஃபேக்ட். அந்த பாக்டீரியாவில் நல்ல பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம வயிற்றுக்குள்ளே ஏகப்பட்ட பாக்டீரியாஸ் இருக்குது, கோடிக்கணக்கில் பாக்டீரியாஸ் இருக்குது. அது எல்லாமே நல்ல பாக்டீரியா அப்படிங்கிற ஒரு வகையில் வரும். ஆனால் கெட்ட பாக்டீரியா உள்ளே போச்சு அப்படின்னா நமக்கு ப்ராப்ளம், நல்ல பாக்டீரியா இருக்குது அப்படின்னா நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. இன்ஃபேக்ட் நல்ல பாக்டீரியா எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த நல்ல பாக்டீரியா என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நம்மளோட HCl அப்படிங்கிற என்சைம் மட்டும் பிரேக் பண்ணுறது கிடையாது, எக்ஸ்ட்ராவாக அந்த பாக்டீரியாஸும் தேவைப்பட்டதை எடுத்துக்குது, நமக்கு தேவைப்படுற சில சத்துக்களை கொடுக்குது. சில உணவுகளில் இருக்காத தேவைப்படுற சத்துக்களை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போது இதை ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக எடுத்து ஒருத்தவங்க உடம்புல இருந்து வேஸ்ட் எடுத்து இன்னொருத்தவங்க உடம்புல வைக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து பார்க்கும்போது ஓகே அவன் சரியானானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உண்மையாலேயே 100% சரியாயிட்டான். ஆனால் அதை தாண்டி ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. அது என்னென்னா, அந்த ஒருத்தனோட வயிற்றுலேருந்து எடுத்தாங்க இல்லையா, அவனை மாதிரியே இவர் நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு, அவரை மாதிரியே தேவையான உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அதுவாச்சு பரவாயில்ல, ஆச்சரியம் கிடையாது. அவனை மாதிரியான IQ, அதாவது அவனை மாதிரியே மூளை யோசிக்க ஆரம்பிக்குது. அவனுக்கு பிடிச்சது தான் இவனுக்கு பிடிக்குது, அவனுக்கு பிடிக்காது இவனுக்கு பிடிக்கல. அவன் எப்படி யோசிக்கிறானோ அதே மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் இதில் பல ரிசர்ச்சுகள் நடந்து முக்கியமான ஒரு டிஸ்கஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த ஸ்டூல் சாம்பிளையே ஒரு மாத்திரையாக, அதாவது ஒரு கேப்சூலாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அமேசானில் நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் கூகுள்லேயும் செக் பண்ணி பார்த்தேன். ஹியூமன் ஸ்டூல் டிரான்ஸ்பிளான்ட் ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். இதெல்லாம் நான் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே சொல்லலை. இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காகவும் இருந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் சொன்னதை டைப் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் மிகப்பெரிய ஆச்சரியங்கள்லாம் காத்து இருக்குதுன்னு வைங்களேன். எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. படங்களில் பார்த்துருப்பீங்க, முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசான பாட்டி தாத்தாலாம் சொல்லுவாங்க.
உனக்கு ஒருத்தன் இருக்கான், அவன அளவுக்கு இன்னொருத்தன் புத்திசாலி இல்லை, இல்லை அவனுக்கு ஒரு வேலையை செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னா, அந்த தாத்தா பாட்டியும் என்ன சொல்லுவாங்க, அவனோட யூரினை வாங்கி குடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒருவேளை அதுக்கும் இதுக்கும் யோசிச்சு பாருங்களேன், அப்படியே லிங்க் ஆகுது. ஒருவேளை அந்த காலத்துலேயும் அப்படிலாம் இருந்திருக்குதோ? ஏன்னா தேவையில்லாமல் எதுக்கு அதை சொல்லணும்? ஏதோ ஒன்று எவ்வளோ விஷயம் இருக்குது. தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை அப்படி சொல்லும்பொழுது ஒருவேளை தெரிஞ்சு தான் பண்ணாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியம் எனக்குள்ளே வந்தது. இது எப்படின்னு தெரியல, உங்களோட கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு எல்லோ கலர் ஹார்ட்டை போட்டு போங்க. நான் ஃபுல்லாக பார்த்தீங்க, எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஒரு கெஸ் பண்ண முடியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னால் தெரிஞ்சிக்க முடியும் எத்தனை பேர் என்னோடய வீடியோஸை ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத. ஸோ மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். மாற்றம் என்பது நம்மளிடம் தொடங்கும். நன்றி.